அனைவருக்கும் வணக்கம். இந்த தொழிலில் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இல்லைனாலும் கண்டிப்பாக நம்ம இறந்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சும் இருக்கிற சில தொழில்களில் முதன்மையானது வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு தொழில். வருஷ வருஷம் குறைஞ்சது இரநூறு முந்நூறு பேர் வந்து இந்த தொழில் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இறந்துக்கிட்டு இருக்காங்க பட்டாசு விபத்துனால. அங்கங்கே இப்போ குறைஞ்சது பத்து பன்னெண்டு பட்டாசு ஆலைகள் வந்து பார்த்திங்கன்னா வெடிக்குது. இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இருக்காங்கன்னா தன் குடும்பத்துக்காக இந்த வேலையை மட்டுமே தெரிஞ்ச மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்றைக்கி சிவகாசியில் எரிச்சநத்தம் பக்கத்தில் புதுப்பட்டி அப்படிங்கிற கிராம பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டாசு ஆலை வெடி விபத்து ஏற்பட்டிருக்கு. இதில் மூணு பேர் இறந்துருக்காங்க, பத்துக்கும் மேற்பட்டோர் வந்து காயமடைஞ்சதாக சொல்லப்படுது. அதாவது சிவ இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் பட்டாசுகள் வந்து சிவகாசியில் தயாரிக்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு இந்தியாவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிவகாசி பேரை உச்சரிக்க தான் செய்வாங்க. ஸோ அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிலில் இன்னும் ஒரு தேவைப்படுற விழிப்புணர்வு வந்து நமக்கு தேவைப்படுற காரணத்தினால மக்கள் வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அது விழிப்புணர்வு தெரியாமல் இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. உயிரிழப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. தயவு செஞ்சு இதற்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா தொழிற்சாலை தொழில் தொழிற்சாலைகளுடைய ஓனர்கள் அவங்கள பார்த்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இதற்கு ஏதாவது பண்ண முடிஞ்சால் தயவு செஞ்சு பண்ணுங்கள். இந்த தொழில் தான் நம்மளுடைய வாழ்வாதாரம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருந்தும் இதில் உயிரிழப்பு ஏற்படுது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உண்மையில ஏற்றுக்க முடியல, ரொம்பவே கடினமாக இருக்குது.